இது வரைக்கும் நீங்க எத்தனை முறை வாக்களிச்சிருப்பீங்க தேர்தல்ல?
பதினெட்டு வயசு பதினெட்டு வயசுல இருந்து இப்போ இன்னைக்கு வயசு எனக்கு நாற்பத்தி நாலு வயசு ஆச்சு.
ஓகே, சரிங்க.
கிட்டத்தட்ட நாலு அஞ்சு பேர் இருக்கு.
அஞ்சு தடவை நீங்க வாக்களிச்சிருக்கீங்க. சிறப்பா. இந்த வாக்களிக்கும் போது உங்களுடைய மனசுல என்னென்ன மாதிரி சிந்தனை இருக்கும் ஒரு ஓட்டு போட போறதுக்கு முன்னால?
அதாவது எல்லாத்துக்குமே ஒரு எண்ணம் இருக்கு.
ஆ
இவங்க வந்தா நல்லா செஞ்சிருவாங்க, இவங்க வந்தா நல்லா செஞ்சிருவாங்க.
ஆ
அதெல்லாம் பழகி போச்சு.
சரிங்க.
நான் இப்போ வந்து ஒரு எட்டு ஓட்டு எட்டு போட்டுப்பேன்.
ம்
எட்டுல வந்து ரெண்டு தான் கட்சிக்கு போட்டது, பாக்கி பூராமே ரோட்டாக்கு தான் போட்டுருக்கேன்.
சரிங்க. நோட்டா தான் போட்டீங்க.
நம்ம எனக்கு எந்த அரசுலையும் பிடிக்காது.
ம் ம் ம்
காரணம் அதிமுக போனா அவன் போ காப்பாத்திட்டான் அவன் நினைக்கிறேன்.
ம்
இவனும் அப்படித்தான் இருக்கான், அவன் போலதான் இருக்காங்க.
ம்
சரி டிஎம்கே மாத்தி போட்டு பார்ப்போம், டிஎம்கே போட்டு பார்த்தாச்சு, அவனும் அப்படித்தான் இருக்கான்.
ம்
இதுக்கிடையில விஜயகாந்த் வந்தாரு, அவரு பாவம் அவனால நிலையா நிக்க முடியல, அவரு போயிட்டாரு.
ம் ம்
இப்ப விஜய் வர வராரு, நீ அவருக்கு ஒரு தடவை சப்போர்ட் பண்ணி பார்ப்போம்.
ம் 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 போட்டு பார்க்கணும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் ம்
அவரு எப்படியோ நீ அவங்க நம்ம ஏமாறுறவே இருக்கிற ஏமாத்துறது.
ம் ம் சரி. இப்ப இப்ப தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்க்கும்பொழுது இயற்கை சார்ந்த பிரச்சனைகள், அதாவது நம்மளுடைய மலை வளங்கள் திருடப்படுவது, அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய பதினெட்டாம் கால்வாய் திட்டம் தூர்வாடப்படுவது, மேய்ச்சல் நிலங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு அனுமதி இல்லாம மலை மாடுகள் தடுக்கப்படுதுன்னு ஒரு சில பொது பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் போராடுறவங்க யாராச்சும் இங்க தேனி மாவட்டத்தில் இருக்காங்க?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேசுறதுக்கு யாரும் இல்லை.
யாரும்
ஒரு தடவை ஒரு வந்தாரு, அவருக்கு சீமான் வந்தாரு, வந்து பஞ்சாயத்து பண்ணாரு.
ஆஹ் ஆமாங்க.
ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தங்கி வேலையை பார்த்தாரு. ஆனா இப்ப என்ன நிலவரம், அதே மாதிரி ஆடு மாடு மேய்க்கிறாங்களான்னு தெரியல.
இல்ல,
அவர் இருக்கும்போது விட்டுட்டாங்க. ஆனா இன்னைக்கு அது சாத்தியப்படுதா?
நாங்க கருத்துப்பட்டியில போய் அதை நேரடியா கேட்டோம். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முன்னால வந்து நீங்க மாடு மாடுகளை மேல ஏத்துனாலேவும் பிடிச்சு பிடிச்சு ஃபைன் போடுவாங்க, வந்து ஸ்டேஷன்ல பாருங்கன்னு சொல்லுவாங்க.
ம்
இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகும் நாங்க வாட்டுக்கு போற வாரம் எங்களுக்கு தொந்தரவு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க.
தொந்தரவு சந்தோஷம் தான்.
அந்த மாதிரி. ஆமா, உண்மையிலேயே. அதே மாதிரி பதினெட்டாம் கால்வாய் திட்டத்தை பத்தி வந்து இப்ப அண்மையில பண்ணப்புறத்துல வந்து அந்த திட்டத்துல ஒரு இடம் உடஞ்சிருந்ததுல வெள்ளம் எல்லாம் உள்ள வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது காரணம் அது செம்மைப்படுத்தல அப்படின்னு சொல்லி, மேய்ச்சல் நிலங்கள் உரிமைகள்னு சொல்லி, அதே மாதிரி மலைகள் எல்லாம் வெட்டி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த பிரச்சனைக்கெல்லாம் சீமான் அவர்கள் வந்து மலை மாநாடுகள் போடுறாரு, இந்த மாதிரி தண்ணீருக்கான மாநாடு போடுறாரு.
ஒரே ஆளு சீமானதையும் போராடணும் கட்டாயம் இல்லை. ஒரு பத்து பேர் இல்லை, இருபது பேர் இல்லை, நாற்பது பேர் கூட சேர்த்து கூட நம்மளே நம்ம சொந்தத்துக்கு போராடலாம்ல.
அதான் இல்ல, இன்னைக்கு அந்த ஒரு ஆளுங்களும் ஒரு இயக்கமா தான் போராடுறாரு இல்லையா?
இது ஒரு ஆளு தேடணும் அவசியம் கிடையாது. ஒரு இயக்கம்ன்றதை வந்து நம்மளா உருவாக்கிறது.
உம்
என் பின்னாடி ஐம்பது பேர் இருந்தா நான் தனி இயக்கம் சொல்லுவேன்.
உம் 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 உம்
நியாயமான விஷயமா இருக்குன்னா யாரு வேணாலும் போகலாம், யாரு வேணாலும் போகலாம்.
இல்ல, இப்ப நான் கொடுத்த இந்த மூணு விஷயங்களும் சரி, இப்ப தண்ணீர் மாடாது, மலை மாநாடா இருக்கட்டும், மாடுகளுக்கான மாநாடா இருக்கட்டும், இந்த விஷயத்துக்கெல்லாம் சீமானை தவிர போராட்டம் வேற யாராச்சும் இருக்கா?
வைகோ இருந்தாரு, இப்போ அவர் ஆளை காணோம்.
இது அவர் இதெல்லாம் போராடினாரா?
முதல்ல வந்தாரு, இப்போ வரல. வரல. தேனி மாவட்டத்துக்குள்ள எல்லா பஞ்சாயத்துக்கும் வந்தாரு, இப்போ வரல, இப்போ வரல.
உம் இப்ப வர்றதில்ல.
என்ன என்ன அவரு அவரு என்ன கஷ்டத்துல இருக்காரு, இல்ல ரொம்ப கஷ்டத்துல இருப்பாருங்களா?
இல்ல, அது பல காரணங்கள் இருக்கலாம் இல்லையா? அப்ப அவர் வந்து அவரும் அந்த மாதிரி இருக்கலாம்.
அங்கிட்டு
இல்ல, என்னோட என்னோட புரிதல் என்ன ட்ரை பண்றேன்னா, அரசியலை முன்னெடுத்து வைக்கக்கூடியவங்க பலர் மக்கள் பிரச்சனைக்காக போராடுற கட்சிகளை எண்ணி பார்க்கும்போது இன்னைக்கு ஏன் கண்ணு முன்னால சீமான் தான் எனக்கும் தெரிகிறார். அதை தாண்டி வேற யாராச்சும் இருக்கிறாங்களா?
தாண்டி அதுதான் இப்ப புதுசா வந்திருக்காருல்ல விஜய் வராரு, பார்ப்போம்.
அவங்க எதுவும் முன்னே எடுக்கல, இல்ல அதான் நம்ம சொல்ல முடியாது.
இன்னும் இன்னும் அங்கீகாரமே பெறல கட்சி, இருந்தாலும் வரட்டும், அது வரட்டும்.
அது தேர்தல் அங்கீகாரம். இப்ப நீங்க அங்கீகாரம் சொல்றது தேர்தல் அங்கீகாரம், மக்கள் வாக்களிச்சு.
அதாவது எல்லாத்துக்குமே ஒரு மனசுல ஒரு எண்ணம் இருக்கும்.
ம், ம்.
எந்த கட்சியுமே சரியில்லை, மூணாவது ஒரு அணி வந்துருமாண்டா காசு இல்லாம எந்த யாருக்கும் ஓட்டு போடுற மாதிரி இல்லை மக்கள் மனநிலையும் அப்படி.
கடந்த தேர்தல்ல காசு இல்லாம ஒரு தேர்தல் கட்சியில ஓட்டு போட்டு போட்டி போட்டிருக்காங்களே, அது தெரியல அவங்க.
அது சீமானுக்கு போட்டாங்க, அதெல்லாம் உண்மைதான்.
ம். அப்ப காசு இல்லாம வாங்கணும்னு வரும்போது இன்னைக்கு இப்ப நம்ம எப்படி பிரிச்சு
மனநிலை மாறிடுச்சு மாறிடுச்சு. இருந்தாலும் ஏன் அதாவது நூத்துக்கு இருபது பேர் தானே போட்டுருக்காங்க, பாக்கி எண்பது பேர் எங்க போனாங்க?
ம், ம், ம். எண்பது பேர் இன்னும் வந்து அரசியல் மயப்படலன்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை.
புரியுது? அவங்க வந்து அவங்களை அப்படியே பழகிட்டாங்க.
ம்.
கட்சின்னா சாப்பாடு இருந்தா சோறு, அதை விட்டு இட்லி, இந்த மாதிரி போயிடுச்சு.
ம். ம். சிறப்பு சிறப்பு.
அப்போ கட்சியா அண்ணா திமுக திமுக இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இதே நடக்கும்.
ம்.
மேல் சபையில பார்த்தோம்னாக்க காங்கிரஸ் பாரதிய ஜனதா, இது ரெண்டும் தான்.
ம்.
இது தமிழ்நாட்டுக்கு இது ரெண்டு கட்சி, இந்தியாவுக்கு அந்த ரெண்டு கட்சி.
ம்.
இதை விட்டு இந்தியாவுக்கு வேற வழி இல்லை, தமிழ்நாட்டுக்கும் வேற வழி இல்லை.
ம், ம். இப்ப இந்த இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதுங்கிறது நம்ம முக்கியம் நினைக்கிறோமா, இல்ல பின்னோக்கி போறோம்னு நினைக்கிறோமா?
இல்ல அரசாங்கத்தவே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்டு முன்னாடி ஒரு மரம் இருக்குன்னா அதுக்கு ஒரு சொட்டு தண்ணியை ஊற்றினா அது வளர்ந்து அதை பாதுகாத்து கொடுத்துருந்தா சரியா போகும்.
அது மரத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லண்ணே, அதை கல் குவாரின்னு வச்சு தூக்கிட்டு போகும்போது அதை நான் எப்படி போய்
இல்ல ஏதோ கல்லுக்கு ரெண்டா நம்ம சட்டப்படி நம்ம போராடணும்.
ஆஹ் இது அதை பாதுகாக்கிறதுங்கிறது நம்மளோட முக்கியமான கடமையா இருக்கு இல்லைங்களா?
அதை நம்ம சட்டப்படி தான் போராடணும். அதை நான் முதல்ல சொன்னேன், ஒரு ஆளு சீமானே வரணும் இல்லை, வைகோவே வரணும் இல்லை.
ம்.
அந்த ஊர்ல நூறு பேர் இருக்காங்க, நூறு பேர் இல்லை ஆயிரம் பேர் ஒரு கூப்பிடு, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பூரா கூப்பிடு, கூப்பிட்டு மொத்தமா வச்சு பேசுங்க, மூடி விடுங்க.
ம். ம்.
இப்படி போறாங்க வராங்க, அத்து மீறி போறாங்க வராங்க, ஒரு விபத்து ஆகுது, மரத்தை பூரா புடுங்குறாங்க, மாசு கட்டுப்பாடு வருது, தண்ணி இல்ல, அது இல்ல, இது இல்ல.
ம். ம்.
அப்ப என்ன காரணம்? உங்களை மறிப்போம் செய்வோம். அப்ப கவர்மெண்ட் என்ன வந்து பாக்க, அப்ப அதுக்குண்டான பதில் நம்ம
ம். அந்த மாதிரி இருக்கும். சரி, இப்ப கூட கடமலை கொண்டுல ஒரு பிரச்சனை நடந்துச்சு, ஆக்கிரமிப்பு செஞ்சு ஃபுல்லா சோலார் பேனல் அமைச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அப்ப ஊர் மக்கள் திரண்டு தான் அந்த இடத்துல வந்து போராட்டம்.
அந்த மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ஆளு ஒரு ஒரு ஆள் பின்னாடியே போக முடியாது.
ம், ம்.
நம்ம என்னைக்கு நம் நீச்சல் பழகிட்டுமாக நம்மளே பழகிக்கணும்.
ம். ஆஹ் சிறப்புண்ணே. இப்ப இதனால வரைக்கும் நம்ம அதிமுக திமுக வாக்களிக்கிறதுல இருந்து நம்ம அப்படியே மாறி புது சக்தியை தேடி போகலாம்னு சொல்லி பயணிக்கிறீங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது இனி அடுத்த தேர்தல் வரும்பொழுது தேர்தலுக்கு காசு வாங்காம வாக்களிக்கலாம்னா நீங்க எந்த ஒரு
பொதுவாகவே இன்ன வரைக்கும் நாங்க காசு ஓட்டு வாங்கினது இல்லை. நான் வாங்கினது கிடையாது, மத்தாலும் எப்படி தெரியாது, நான் வாங்க மாட்டேன்.
ம் சரி. ம்.
உள்ளாட்சி இருந்தாலும் சரி, எம்பி எலெக்ஷன் எம்எல்ஏ எல்லாம் வாங்க மாட்டேன்.
ம். ம்.
எங்க குடும்பத்துல பூராமே டிஎல்பி தான் ஓட்டு போடுவாங்க.
சரிங்க.
அந்த ஒரு ம ஒரு மனசான் கூட நான் ஒரு தடவை போட்டேன், எனக்கு பிடிக்கல.
சிறப்பு. ம். பிடிக்கல. அதனால ஆ சரிங்கண்ணா.
ரெண்டாவது அதிமுகவுக்கு போட்டேன், அதுவும் பிடிக்கல. இப்போ அதுக்கப்புறம் விஜயகாந்த் கூட வந்தாரு, விஜயகாந்த் கூட ஒரு தடவை போட்டேன்.
ம் ம் ம்
ஆனா அவர் முதலமைச்சர் ஆகல, எதிர்கட்சியா இருந்தார்.
ம் ம்
அவரு அவர் எதிர்கட்சியா இருந்து என்ன செய்ய முடியுமோ அதை அவரு செஞ்சாரு.
ம்
இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில மூணாவது முறை யாரு சீமானா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, அது யாரா இருந்தாலும் சரி, நல்ல செய்யணும்னு வரவங்களுக்கு நிச்சயம் கட்டாயம்
ம் ம் சிறப்பான சிறப்பா சொன்னீங்க. இப்ப வந்து அதிமுக திமுகங்கிறது போய் இனி அடுத்து வந்து நேர்மையா நிக்கிற கட்சியில எவன்டா நமக்குங்கிற ஒரு முடிவு வந்துடலாம்.
வந்துடலாம்.
சிறப்பு, ரொம்ப தெளிவா கருத்து சொன்னீங்க. வாக்குக்கு நான் காசு வாங்கினது இல்ல அப்படிங்கிற ஒரு தகவல் சொன்னீங்க இல்லையா, அதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு. ரொம்ப நன்றி.
என்ன காசு வருஷத்துல அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு ரூபா ஓட்டு போறான்.
ஆஹ்.
இதை காசு வாங்கி போட்டு ஒரு நாள் ஐநூறு ரூபா போனா ஐநூறு ரூபாய்க்கு எதுக்கு நம்ம போய் நம்ம போய் நன்மை போறோம்.